என் பேர் பவித்ரா, அவங்க பேர் வீர நாகேஸ்வரி. நாங்கள் நம்ம களஞ்சியம் வானொலியில் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு அனுபவ விவசாயி. தொடர்ந்து வந்து நமக்காக நிறைய வந்து பயிற்சிகள் வந்து வழங்கியிருக்காங்க. உங்களை மாதிரி நிறைய விவசாய பெருமக்களுக்கு மாதந்தோறுமே வந்து அண்ணன் வந்து பயிற்சி வழங்கிட்டு இருக்காங்க. கடந்த முறை வந்து இந்த கால்நடை வளர்ப்பு, இந்த கோடை காலத்துல எப்படி வந்து கால்நடைகளை வந்து பராமரிக்கலாம் அப்படின்னு அண்ணன் ஒரு பயிற்சி கொடுத்திருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் அக்கா வந்து இந்த மாதிரி எங்களுக்கும் வந்து எங்க குழுவில் ஆர்வமா நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் வந்து சுயமா வந்து இந்த பஞ்சகவ்யம் மீனமிலம்லாம் தயாரிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்க வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதை ஒரு தொழிலா எடுத்து பண்றதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அக்கா சொன்னாங்க. சரி, நான் அந்த அடிப்படையில தான் நம்ம அண்ணன்கிட்ட வந்து கேட்கும்போது அண்ணன் வந்து சரி நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. எப்பவுமே அண்ணன் வந்து மறுப்பு தெரிவிச்சதே இல்லை. விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா அண்ணன் எப்பவுமே வந்து மற்றவங்க வந்து வளர்த்து விடுறதுக்கு எப்பவுமே வந்து அண்ணன் வந்து உறுதுணையா இருப்பாங்க. அந்த வகையில தான் இப்போ பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பதினோரு மணினா அண்ணன் ஷார்ப்பா கரெக்டா வந்து அவங்க உங்களுக்காக வெயிட் பண்ணி உங்களை பார்த்து நான் சொல்லி கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல நீங்க வந்து பிற்காலத்துல ஒரு நல்ல ஒரு தொழில் தொடங்குறதுக்கு இன்னைக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா கண்டிப்பா இது வந்து அமையும். நீங்க என்ன சந்தேகமா இருந்தாலும் அண்ணன் கிட்ட கேளுங்க. நீங்க நிறைய சந்தேகம் கேட்கணும்னு தான் அண்ணன் ஆசைப்படுவாங்க. ஆஹ் எல்லா பொருளுமே அண்ணனே வந்து தயார் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு பயிற்சி செஞ்சு காட்டுவாங்க. என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
பார்த்திங்கன்னா நம்ம இருபது லிட்ரு நம்ம பஞ்சகவ்யம் தயார் பண்ணால் என்னென்ன பொருளுங்கிறத சொல்கிறேன், எழுதிங்க, நோட் பண்ணிங்க. மாட்டுச்சாணம் அஞ்சு கிலோ ஒன்றாவது.
ம்.
ரெண்டாவது மாட்டு கோமியம் மூணு லிட்ரு.
ம்.
அப்புறம் பசும் பால் வந்து காய்ச்சின பால் ஏடை எடுத்துடணும் ரெண்டு லிட்ரு, ரெண்டு லிட்டர்.
காய்ச்சி.
தயிர் ரெண்டு லிட்ரு.
அது வெண்ணெய் இருக்கணுமா?
மேலே ஏடையை மட்டும் எடுத்து, காய்ச்சிங்க மேலே ஏடை இருக்குங்களா, ஏடையை எடுத்துருங்க. அதான்.
தயிர் ஆகிடும்.
ம். அதுக்கு அடுத்தது நெய் அரை கிலோ, அரை கிலோ.
பாலும் தயிரும் ஒரே அளவு ரெண்டு லிட்டர்.
அளவு ரெண்டுக்கு ரெண்டு. அப்புறம் இதான் இதுக்கு தேவையான பொருள். இது நம்ம அதை விட எக்ஸ்ட்ரா நம்ம என்ன சேர்த்துக்கிறோம்னா இளநீர் மூணு லிட்ரு, இளநீர் மூணு லிட்ரு
வாழைப்பழம்.
வருது. அடுத்தது வாழைப்பழம் பன்னெண்டு, பூம்பழம் நல்லா அழிஞ்சதாக இருக்கணும். வேறு பார்த்தீங்களா இந்த சைஸ் இந்த மாதிரி. கல் ஒரு லிட்ரு போட்டுக்கலாம், ரெண்டு கூட போட்டுக்கலாம். கல் ஒரு லிட்ரு போட்டுங்க.
கல்லுன்னா
கல் நம்ம சாப்பிட்ற கல் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நீங்கள் எப்படி தர பண்ணலாம்னா, இளநீ இருக்குல்ல, இளநியை பிடிச்சி பாட்டில் புதைச்சி எட்டு நாளைக்கு போட்டிங்கன்னா அது கல்லாக மாறிக்கும்.
ம். ம்.
நம்மளே சாப்பிட்லாமா? நம்ம கல் மரத்தில் இறக்கி தான் இன்னும் இல்லை, அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
இறக்கி தான் குடிக்கணும்.
இளநியா?
அப்படி இல்லை, இளநீ இருக்குல்ல, இளநீ தண்ணி, அதை பாட்டிலில் பிடிச்சி பாட்டில் பொடியாக பிடிச்சிட்டு நல்லா திருவி மண்ணில் புதைச்சி ஒரு எட்டு நாளைக்கு போட்டுருங்க.
இளநிய வாங்கிட்டு வந்து. ஆ. ஓ.
ஆ,
ஒன்பதாம் நாள் அது கல்லாக மாறிக்கும்.
ஓ.
அது அதில் கலக்கணுமா?
நம்ம ஆ அதை வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, கல்லை பொறுத்த வரைக்கும் எப்போ என்ன செய்யும், வேதி வினை மேலே விளைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
இந்த பஞ்சகாவியம் அது போட்டிங்கன்னா வேதி வினை புரிஞ்சிட்டு விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் கல் போடுறது. அப்படி இல்லை வீட்டில் தேங்காய் உடைக்கிறீங்களே தண்ணி, தேங்காய் தண்ணி, அதை நீங்கள் பிடிச்சி பாட்டில் போட்டால் கூட அது கல்லாக மாறிக்கும்.
தேங்காய் தண்ணி.
அதே செய்யலாம். இளநீ தான் இல்லை, தேங்காய் தண்ணியும் போடலாம்.
யார் வீட்டில் தேங்காய் உடைக்கிறது விறுவிறுன்னு வாங்கினா ஒரே
ஆ தண்ணியை பிடிச்சி இனிமேலாம் தண்ணியை விட்டாங்க. நான்லாம் எங்கள் வீட்டில் தண்ணியெல்லாம் விட மாட்டேன், தேங்காய் தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுருவேன். அதெல்லாம் ஆ அதெல்லாம் காசு.
தென்னங்கன்று.
இன்றைக்கெல்லாம் தேங்காய் தண்ணி பார்த்திங்கன்னா லிட்டரு நூறுரூவா போகுது.
ஆமாம்.
இந்த கோயில் உள்ள உடைக்கிறதுலே எடுத்துட்டு போகலாம்.
மாட்டு ஆ மாட்டு கோமியம் பார்த்திங்கன்னா இருபது ரூபா போகுது.
எல்லா கோயில்லையும்
அதனால் அதெல்லாம் அப்படியே பிடிச்சி நீங்கள் பாட்டில் போட்டு எட்டு நாள் வச்சுட்டிங்கன்னா என்னென்னா, எடுக்கும் போது குலுக்கிட்டு திறக்காதீங்க,
பிள்ளையார் கோயில் ஒன்று உடைக்கிறவங்கள இல்லை, இப்படி வாசலுக்கு போனீங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஆ.
அவ்வளோ ஸ்பீடு வேகமாக இருக்கும், மூஞ்சில் வந்து அடிச்சிடும். அதனால் வந்து அதை திறக்கும் போது குலுக்காமல் திறந்துட்டிங்கன்னா ஈஸியாக எடுத்துக்கலாம்.
டெய்லி பிள்ளையார் கோயில் உடைக்கிறவங்கள வாங்கிட்டு போகலாம்.
இப்போ எல்லா பொருளும் ரெடியாக இருக்கா? சாணம் அஞ்சு கிலோ, கோமியம் மூணு லிட்ரு, பால் ரெண்டு, தயிர் ரெண்டு, நெய் அரை கிலோ, வாழைப்பழம் பன்னெண்டு, இளநீர் மூணு, கல் ஒரு லிட்ரு போட்டிருக்கோம்.
நெய் அரை.
ரெண்டு வரைக்குமே சேர்த்துக்கலாம், ஒன்று போட்டுங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்தது நாட்டு சக்கரை ஒரு கிலோ.
நாட்டு
அப்படி நாட்டு சக்கரை கிடைக்கலையா, கடையில் பாருங்கள், ரொம்ப கருப்பு வெள்ளமாக இருக்குல்ல, அதை எடுத்துக்கலாம். அதுவும் கிடைக்கலையா, அந்த மூட்டையில் அடியில் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துங்க ஒரு கிலோ.
சர்க்கரை கிடைக்குது, நாட்டு சர்க்கரை.
நாட்டு சக்கரை நம்ம வீட்டில் அதான் யூஸ் பண்ணுவோம்.
ம் எடுத்துக்கலாம், ஒரு கிலோ எடுத்து ம் ஒரு கிலோ எடுத்துங்க.
கிடைக்குது.
ஒன்றும் இல்லை, வெள்ளத்தில் அதிகமாக கெமிக்கல் கலந்துருவாங்க, அதனால தான் நாட்டு சக்கரை எடுத்து சொல்கிறது.
நீங்கள் சொல்ல
இப்போ இத்தனை பொருள் இருக்கா, நம்ம முதல்ல வந்து அரை கிலோ நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாட்டு கோ சாணம் இருக்குல்ல, இதில் வந்து பிசைஞ்சிடணும்.
ம்.
நல்லா ஃபுல்லாக நெய்யை ஊற்றிட்டு நல்லா பேஞ்சு ஆ நல்லா பேஞ்சிருங்க.
கிளறிடணும்.
பேஞ்சி எத்தனை நாள்னால் மூணு நாள் வைக்கணும்.
ம்.
என்ன நோட் பண்ணிங்க, மூணு நாள். மூணு நாளுமே பிசையணும். காலைல காலைல காலை மாலை பேஞ்சா விட நல்லது. இப்போ என்ன செய்றீங்கன்னா, இந்த வாழை மரம் பன்னெண்டு இருக்குல்ல, இது நல்லா தோலை உரிச்சிட்டு ஒரு ஏனத்தை நல்லா பேஞ்சி வச்சிங்க, நல்லா கூஷாக ஆக்கி வச்சுருங்க. அதுக்கு அடுத்தது இந்த நாட்டு சக்கரை சொன்னால் ஒரு கிலோ, அதை வந்து மூணு லிட்ரு தண்ணியில் நல்லா கரைச்சி தனியாக வச்சுருங்க. இது கடைசியாக நம்ம ஊற்றிக்கணும். மூணு லிட்ரு தண்ணி போட்டுங்க. மூணு லிட்ரு தண்ணி, அதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. மூணு லிட்ரு தண்ணி.
இப்போ வந்து இப்போ என்ன சொல்லிட்டோம்போ, மாட்டு சாணத்தை வந்து நெய் ஊற்றி கிளஞ்சி பேஞ்சு வச்சுட்டோம்போ. அடுத்தது இப்போ மூணு நாள் வச்சிடுறோம்போ. மூணு நாளைக்கு என்ன வச்சுன்னா பிசையணும். காலைல அன்றைக்கி பேஞ்சு வச்சுட்டு நாலாவது நாள் அடுத்தது என்ன செய்றீங்க, கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, மூணு லிட்ரு கோமியத்தை எடுத்து அந்த நெய் பேஞ்சு வச்சுருக்கோம்ல அதில் ஊற்றி நல்லா பிசைறீங்க. ஒன்றாச்சா? அடுத்தது காய்ச்சின பால் இருக்குல்ல, அதை எடுத்து ஊற்றி அதை பிசைறீங்க. அடுத்தது தயிர் இருக்குல்ல, ஆ ஒரே நாளில் இது இதெல்லாம் நாலாவது நாள்.
எல்லாம் ஒரே நாள்லையா?
அடுத்தது தயிர் இருக்கா, இதை எடுத்து பேஞ்சிடுங்க. அதுக்கு அடுத்தது இளநீ இருக்கா மூணு லிட்ரு, இதை எடுத்து ஊற்றி பேஞ்சிடுங்க. அதுக்கு அடுத்தது வாழைப்பழம் பேஞ்சு வச்சுருக்கீங்களா, அதை எடுத்து சேர்த்து பேஞ்சிடுங்க. அதுக்கு அடுத்ததாக நாட்டு சக்கரை ஒரு கிலோ எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை எடுத்து அப்படியே ஊற்றி. ஆனால் இதெல்லாம் தயார் பண்ணி ரெடி பண்ணி வைக்கிற ஒரு நல்ல பிளாஸ்டிக் ட்ரம்மாக இருக்கணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி லிட்ரு கொள்ளளவு உள்ள, நான் சொல்கிற அளவு வந்து இருபது லிட்ரு வரும்.
இப்போ நான் எப்படி கேட்குறேன்னா,
இருபத்தஞ்சி லிட்ரு கொள்ளளவு உள்ள ட்ரம் எடுத்துங்க. கண்டிப்பாக மூடி வந்து நல்லா இருக்கணும். அது மேலேயும் துணி போட்டு சுற்றி கட்டிடுங்க. சாக்கை வச்சாலும் சாக்கு போட்டுருங்க. குறிப்பாக மெயினாக வெயிலில் வைக்கக்கூடாது.
எல்லாம் இருக்கணும்.
ஆ இப்போ இயற்கை இடுபொருள் எல்லாமே நிழலில் இருக்க இருக்க தான் அதோட வீரியம் அதிகமாக இருக்கும், நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கும். இதை
சரி, எல்லாம் ஒரே நாள்லேயே ஊற்றி ஊற்றி கலப்பா?
ஆ ஒரே நாளில் ஊற்றி கிளறி வச்சுட்டு
இல்லை, முதல்ல சாணி இந்த இதுமா போட சொன்னீங்களே.
அது நெய் மூணு நாளைக்கு நெய்யை பிணைஞ்சு மூணு நாளைக்கு வச்சுருந்து நாலாவது நாள் தான் அடுத்த எல்லா பொருளையும் ஒன்று சேர்க்க போகிறீங்க.
ஆ, அதைத்தான் கேட்டேன், இல்லை ஒரே நாள்லையான்னு.
ஆ இல்லை, அது கடைசி நாலாவது நாள் தான் வரும்.
ம், எல்லாத்தையும் ஒரு நாள் தயார் பண்ணிவிடும்.
அதுக்கடுத்து இது செஞ்சு வச்சுட்டு வலது பக்கமாக இப்போ ட்ரம் இருக்குன்னா குச்சி ஒரு நல்ல ஒரு குச்சி எடுத்துக்கணும். வலது பக்கமாக நம்மளோட பாரம்பரியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு போனாலும் எங்கே போனாலும் என்ன பண்ணுவோம், வலது பக்கம் தான்.
வலது பக்கம் தான்
வலது பக்கம் தான் அதிகமான, அதாவது சுற்றுக்களை வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக உள்ளது. அதனால தான் நம்மளோட சக்தி அதிகமாக கிடைக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் நம்ம வலது பக்கமாக சுற்ற சொல்கிறது. அந்த ட்ரம்மில் வலது பக்கமாக ஒரு தோராயமாக ஒரு ஐம்பது சுற்று சுற்றிட்டு இந்த கம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா அலசி வச்சுங்க. இல்லாட்டி இதில் வந்து ஈ வந்து உட்காந்து முட்டை விட்டுரும், மறுபடியும் புழு வந்துடும். அதனால் வந்து அலசி அலசி அப்பப்போ வச்சிடணும். இதுமாரி காலையில் அன்றைக்கி கலக்குங்க. இருபத்தி ஒரு நாள். இதில் ஒரு நாலு நாள் போயிட்டு மீதம் ஒரு பதினேழு நாள் இங்கே கலக்கினா போதும். இருபத்தி ஓராவது நாள் இந்த பஞ்சகாவியா ரெடி. இதை என்ன செய்றீங்கன்னா, அதாவது எல்லா பயிருக்குமே லிட்டருக்கு முப்பது எம்எல்.
சரி, உடனே போட முடியுமா? கா ஈரம் இருக்குமே, ஈரம் இருந்துட்டு இருக்குமே, எவ்வளோ நாளைக்கு தான் இருக்கும் அது
எங்கே இது? இதில் பஞ்சகாவியத்துலையா?
நம்ம செய்கிறது?
தண்ணியில கலந்தாலே ஈரம்
த தண்ணியில் தண்ணியில் நீங்கள் கலந்து, இது வந்து கொஞ்சம் திக்காக தான் இதாக இருக்கும். நீங்கள் மறுபடியும் தண்ணியில் ஒரு லிட்டருக்கு முப்பது மில்லி கலந்து தான் ஸ்ப்ரே பண்ண போகிறீங்க.
போடும்போது தண்ணி கலந்துடும், அதுக்குள்ளே வீணாக போகாது.
ஆ தண்ணி கலந்துக்கலாம். ஆ வீணாக போகாது. அதான் டெய்லி கலக்கிறீங்களே, டெய்லி கல எந்த அளவுக்கு கலக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வீணாக போகாது. ஒரு பத்து லிட்டர் can இருக்குன்னு வச்சிங்களேன், பதினஞ்சு லிட்டர் can எடுக்கிறீங்க. இப்போ பத்து முப்பது நானூற்றம்பது மில்லி போடுவீங்க. நானூற்றம்பது மில்லி என்ன செய்றீங்க, ஒரு மூணு லிட்டர் தண்ணியில் முதல்ல ஊற்றுங்க. அதை திரும்ப வடிகட்டுங்க. ஏன்னா நேரடியாக ஊற்றிங்கன்னா வடியாது, ரொம்ப திக்னஸ் உள்ளது. அதனால் தண்ணியில் ஊற்றிட்டு திரும்ப அதை வடிகட்டிட்டு அப்படியே நீங்கள் செடிக்கு ஸ்ப்ரே பண்ண வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா பயிர் ஆ ஆ ஆமாம் ஆமாம் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், அவ்வளோ ரொம்ப தண்ணியாக இருக்காது.
அதுதான் கேட்குறேன், ஏன்டா உங்களுக்கு கட்டியாகவே இருக்குமே, அது வந்து தண்ணி தண்ணி கலந்து தான்
ஆ தண்ணி கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்க வேண்டியது. நீங்கள் எல்லா பயிருக்குமே கொடுக்கலாம். இதில் நீங்கள் பூக்கிறதுக்கு இருக்குது, பிஞ்சு பிடிக்கிறதுக்கு இருக்குது, பூச்சிக்கு இருக்குது, செடி வளர்ச்சிக்கு இருக்குது, பூஞ்சை நோய் இருக்குது, ஆ அழுகல் நோய் இருக்குது.
மாமரத்துக்கு வரைக்கும் அடிக்கலாம்,
பூக்கிற டைமு மேலேயும் அடிக்கலாம், கீழேயும் தண்ணியில் கலந்து ஊற்றி விடலாம்.
மேலேயும் அடிக்கலாம், கீழே அடிக்கலாம். வரும்.
அவ்வளவு நல்லது. அப்படி இல்லை உங்கள் ஆட்டுக்குட்டி ரசம் கழியுது அப்படின்னா கூட இது என்ன செய்யலாம், ஒரு இருபது மில்லி தண்ணியில் ஒரு பத்து மில்லி பஞ்சகவ்யா கலந்து விட்டு குட்டி கொடுத்தீங்கன்னா உடனே கழிச்சல் நின்றுடும்.
காய்ச்சல் இல்லை.
ம் அதுமாதிரி கோழி கழிச்சு பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சா ரத்த கழிச்சா இதுக்கே நாங்கள் கொடுக்கலாம்.
சொல்லுங்க, எப்படி எந்த அளவுக்கு?
தென்னை மரத்துக்கா? தென்னை மரத்துக்கு ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் வந்து ஒரு ப பத்து லிட்டரு தண்ணி எடுத்துக்கிறீங்க, முந்நூறு மில்லி அதில் கலந்துக்கிறீங்க. தண்ணி பாய்ச்சிறீங்கல்ல, தண்ணியில் பாய்ச்ச இடத்துல நீங்கள் அப்படியே தண்ணியை ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றிட்டு அது வேர் வழியாக எடுத்துக்கும்.
குழி வெட்ட குழி வெட்ட வேண்டியதில்லை.
இல்லை அப்படி இல்லை உங்களுக்கு நல்லா எட்டுற மரமாக இருக்குது அப்படின்னாக்கா மேலேயே நீங்கள் மட்டையிலேருந்து எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அந்த பூக்கிற அந்த பாலை விரிதில் பூ இது பூக்கி பார்த்தீங்களா, அந்த குறும்பை கொட்டுறது குறையும். இப்போ ஒரு பத்து கொட்டுதுன்னா ஒரு அஞ்சு கொட்டு கொட்டும்.
என்ன கம்பிச்சாலியே என்ன
ஒரு கூட பிஞ்சு பிடிக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதான் சாணம் எடுத்துங்க. வேணா நெய் கொஞ்சம் கையில் தடவிங்க, உங்களுக்கு ஈஸியாக ஒட்டாமல் வரும், ஈஸியாக இருக்கும். கையை ஃபுல்லாக தடவிங்க. இப்போ அந்த சாணத்தை எடுத்து இப்போ நான் செஞ்சிருவோம்மா. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அப்படியே திருப்பி எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு திருப்பி கொட்டிங்க அப்படி.
எல்லாத்தையுமே போடும்.
இப்போ என்னம்மா போடுறீங்க?
சாணம் எங்கேருந்து எடுத்தது?
ம் சாணம் எவ்வளோம்மா போடணும்?
அஞ்சு கிலோ.
ம் அஞ்சு கிலோ. ம் சரி. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்போ?
நெய்
ஆ நெய் எவ்வளோ போடணும்? அஞ்சு கிலோ. அஞ்சு கிலோ சாணத்துக்கு எவ்வளவு?
அரை கிலோ.
ஆ அரை கிலோ. சரி, நம்ம அஞ்சு கிலோ இதாக தான் சொல்கிறோம்போ.
எல்லாத்தையுமே ஊற்றுப்பா.
ஆ ஊற்றி ஊற்றி பேசுங்க அப்படி அப்படியே நல்லா பேசுங்க. இங்கே வாங்க, கோழி பார்த்துங்கம்மா நீங்களாம். கொஞ்சம் இப்போ வந்து மலர் ஓவியம் அவங்க தான் அந்த பஞ்சகாவியம் எப்படி தயார் பண்ணுறதை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ என்னென்னம்மா கலந்துறீங்க?
ஃபஸ்ட்டு நெய்யும் மாட்டு சாணமும்
ம் மாட்டு சாணமும் பேஞ்சு எத்தனை நாளைக்குமா வைக்கணும்?
மூணு நாள்.
ஆ மூணு நாளைக்கு. சரி, மூணு நாளைக்கு வச்சுட்டு நம்ம அடுத்த கட்டம் மாட்டு கோமியம்மா.
கோமியம்
மாட்டு கோமியம் எவ்வளோ போடணும்?
ஒரு லிட்ரு,
ஒரு லிட்டர் இப்போ இருக்குது. நான் இல்லை அஞ்சு கிலோவுக்கு மூணு லிட்ரு.
மூணு லிட்ரு
ம் மூணு லிட்ரு மாட்டு கோமியம். சரிங்க.
இது தண்ணி குறைச்சிக்கலாம்.
ம் அதில் வச்சுங்க. அரை லிட்ரு அரை லிட்ரு அளவுக்கு வச்சா போதும்மா.
கலந்துடவா?
ம் அரை லிட்ரு வச்சுங்க. ம் ஆ போதும்.
ஊற்றிட்டோங்களா?
ஆ ஊற்றுங்க ஊற்றுங்கம்மா. ஊற்றி அப்படி பேசுங்க அப்படியே. இதான் இல்லை. ம் தூள் சக்கரை போட்டு அப்படியே கலக்கி விடு பாப்பா.
அது அதில் கலக்கு கலக்கு கலக்கு.
ம் அது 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 ம் இப்போ வந்து கோமியம் போட்டோம். அடுத்தது பால். அந்த ஒரு பா இதை எடுத்து வாங்கம்மா, தயிர் ஒரு பாட்டில். இல்லாட்டி நாங்கள் எடுத்து சொல்கிறேன் பாப்பா. அந்த தயிர் எடுத்து நல்லா கலக்கிடுங்கம்மா. அடுத்தது காய்ச்சின பால். ம் காய்ச்சின பால் எவ்வளோம்மா? ரெண்டு லிட்ரு.
ரெண்டு.
அதுக்கு அடுத்தது தயிர்.
தயிர்.
ம் தயிர் எவ்வளவு?
ரெண்டு.
ஆ சரி பாப்பா, பாப்பாவுக்கு ஒரு நல்லா கை தட்டலாம், மனப்பாடம் பண்ணியிருக்கு, பரவாயில்ல. ம் ம் பரவாயில்ல.
மனப்பாடமாக வச்சுட்டா. அது அதெல்லாம் கரெக்டாக மீண்டு.
ம் இந்தாங்க இந்தாங்க. அடுத்தது தயிர் போடுறோம்போ.
வலது பக்கமாக தான் சுற்றணும்.
ம் சரி.
ம்.
வலது பக்கம் மட்டும்தான் சுற்றணும்.
ம் ம்
அதான் சொல்கிறாங்க இப்படி.
சரிம்மா. அதுக்கு அடுத்தது என்ன என்ன சொன்னேன்?
அந்த சைடு.
இளநீர்.
இளநீர்.
இளநீர் எவ்வளோ சொன்னேன்? எவ்வளோ சொன்ன பாப்பா? இளநீர் எவ்வளோ சொன்னேன்? இளநீர் மூணு லிட்ரு. மூணு லிட்ரு. ம் ம் போதும்மா, இன்னும் ஊற்றிங்க. அதுக்கடுத்து வாழைப்பழம் இங்கே இருக்கா? அதுக்கடுத்தது
நம்ம கரைக்கிற அளவு.
ம்
ம் வாழைப்பழம்.
சர்க்கரை.
ம் வாழைப்பழம். வாழைப்பழம் எத்தனைம்மா சொன்னேன்?
பன்னெண்டு.
ம் பன்னெண்டு வாழைப்பழம். பன்னெண்டு வாழைப்பழம் பூம்பழம் நல்லா அழிஞ்ச பழமாக இருக்கணும். ம் இதை போட்டு அப்படியே எல்லாம் இது பண்ணி எடுத்துருங்க. ம் பத்தலை. ம் நல்லா பேஞ்சிடுங்க. அதுக்கு அடுத்தது என்ன செய்யறோம்? ஒரு கிலோ நாட்டு சக்கரை.
நாட்டு
அடுத்தது
நாட்டு சர்க்கரை
ம் நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை எவ்வளோ சொன்னேன்?
ஒரு கிலோவா?
எவ்வளோ பாப்பா சொன்னேன்?
மறந்து. நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ.
ஒரு கிலோ. ஆ ஒரு கிலோ மூணு லிட்டர் தண்ணியில் கலந்து
ம்.
வச்சுக்க வேண்டியதான். இதில் இருந்தால் கல் வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு லிட்ரு சேர்த்துக்க நல்லா வேதி பண்ண அப்புறம் வலது பக்கமாக அப்படியே ஒரு ஐம்பது சுற்றி சுற்றி அப்படியே மூடி வச்சிட வேண்டியது.
ம்.
மூடி இருக்காமா அந்த வாளிக்கு? இல்லை, வேறு ஏதாவது துணியில் போட்டு கட்டி விட்றீங்களா? ம் ஆ முடிஞ்சுமா, இன்னொன்று முடிஞ்சுது.